ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரிங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை சுத் பரிசுத்தமாக்குங்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட முதல் பகுதியில தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இன்றைக்கு நாம் தேவனிடத்துல சேர முடியாதபடிக்கு அநேக தடைகள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், நாம் தேவனிடத்தில் சேர வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனை சந்திக்க வேண்டும், பேச வேண்டும், அவரிடத்தில் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் இந்த வார்த்தையை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல சேர வேண்டும். தேவனிடத்தில் சேரக்கூடாதபடிக்கு அநேக காரியங்கள் இந்த வசனத்துல கூட மூன்று காரியங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரிங்கள். நம் தேவனிடத்தில் சேருவதற்கு நம்முடைய கரத்தை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த கரத்தினால் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளும்போது நாம் தேவனிடத்துல சேர முடியும். அவர் நம்மோடு பேசுவார், நாம் அவரோடு கூட பேச முடியும். அவர் நம்மிடத்தில் சேருவார். நாம் அவரிடத்தில் சேருவதற்கு நம்முடைய கரத்தை நாம் பரிசுத்த பண்ண வேண்டும். கைகளை சுத்திகரிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், இருமனம் உள்ளவர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருமனம் இல்லாதபடிக்கு ஒரே மனதுடையவர்களாய் ஒரே சிந்தையுடையவர்களாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது மெய்யாகவே நாம் தேவனிடத்துல சேருகிறவர்களாக அவர் நம்மிடத்தில் சேருகிறவராக இருப்பார். இருமனம் இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியாது, தேவனிடத்தில் நாம் சேர முடியாது. ஒரு மனம் உள்ளவர்களாய் நாம் இந்த பூமியில வாழும்போது மெய்யாகவே நாம் தேவனிடத்தில் சேர முடியும், அவர் நம்மிடத்தில் சேருவார். மூன்றாவதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனிடத்துல சேருவதற்கு நாம் அடுத்ததாக இருதயத்தை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் சரீரங்களை மற்ற காரியங்களை அநேக காரியங்களை இந்த உலகத்துல நீங்கள் சுத்தம் செய்கிறீர்கள். ஆனால் ஒரு மனிதன் இருதயத்தை சுத்தம் செய்வது என்பது நாம் நாம் பாவம் செய்யாதபடி நம்ம இருதயத்தை காத்து கொள்ளும் போதுதான் இருதயத்தை பரிசுத்தமாய் வைத்து கொள்ள முடியும். நம்முடைய சிந்தனையில நம்முடைய இருதயத்துல நாம் எந்த பாவங்களையும் நாம் செய்யாத இருக்கும்போது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் இருக்கும். அதை தான் நீங்க சொல்லப்படும், உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்வது, பரிசுத்தமாய் வைத்துக் கொள்வது அவர் நம்மிடத்தில் சேருகிறவராக. நாம் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய இருதயத்தை எல்லாம் பரிசுத்தத்தோடு காத்து கொள்ளும் போது அவர் நம்மிடத்தில் சேருவார், நாமும் அவரிடத்தில் சேர முடியும். மூன்று காரியங்கள்: கைகளை சுத்திகரிக்க வேண்டும், இருமனமாய் இருக்கக்கூடாது, இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று காரியங்களை நீங்கள் இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் செய்யும் போது முதல்ல சொல்லப்பட்ட பிரகாரம் தேவனிடத்தில் நாம் சேர்வதற்கு அது உதவியாக இருக்கும். அவர் நம்மிடத்தில் சேர்வதற்கு அது உதவியாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்க. கர்த்தர் மெய்யாகவே நம்மோடு இருந்து அதிசயங்களை அற்புதங்களையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை முடிச்சு எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனிடத்தில் சேருங்கள் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் உம்மிடத்தில் சேர்வதற்கு எங்களை தகுதிப்படுத்துங்கள். கரங்களை சுத்திகரிங்க. இரு இருமனம் இல்லாதபடிக்கு ஒரே மனமுடையவர்களாய் எங்கள் இருதயத்தை பரிசுத்தத்தினால் காத்து கொள்ள நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை இந்த நாளிலே கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்துல பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. நீர் எங்களிடத்துல சேரும்படியாய் எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி நீர் எங்களிடத்துல சேர்ந்து நீர் ஆசீர்வதிங்க. நாங்களும் உம்மிடத்துல சேருவதற்கு நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.